இதே உச்ச நீதிமன்றம் இவங்களுக்கு ஃபேவரபுளா தீர்ப்பு சொன்னப்ப எப்படியெல்லாம் பேன் பார்த்தாங்க தெரியுமா? இந்த எஸ்.ஜே. சூர்யா மெர்சல் படத்துல பண்ணுவாப்புல இல்ல, ஐயோ பாருங்கடா என் காதுல பாய்கிறது தேனா இல்ல வேற எதுவுமா, அந்த அளவுக்கு தூக்கி வச்சு கொண்டாடினாங்க சார். உச்ச நீதிமன்றன்றது தெய்வத்துக்கு சமம், அதெல்லாம் தப்பா தீர்ப்பு சொல்லுமா? அவங்க வாக்கு தெய்வ வாக்கு, தெய்வத்தை எல்லாம் யாரும் திட்டாதீங்க, இவங்க தான் சார் சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க பண்றது தப்புன்னு உச்ச நீதிமன்றம் நச்சு நச்சுன்னு அடிக்கிறப்ப இதுக்கு பேர் உச்ச நீதிமன்றமாடா? இவங்கெல்லாம் வந்து மனுஷங்களா? இவங்க சொன்னா நாங்க கேட்கணுமா? இந்த தீர்ப்பெல்லாம் எங்களை ஒன்றும் கட்டுப்படுத்த முடியாது. கொதிக்கிறாங்க சார். கொதிக்கிறது சாதாரணமான ஆட்கள் கிடையாது, அத்தனை பேரும் கான்ஸ்டியூஷன்ல மேல பவர்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க. ஆனா இவங்க இம்சையெல்லாம் இப்பத்தான் இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது. அதாவது நீங்க என்ன பண்ணாலும் உங்களை விட்டுறாங்க, பதிலுக்கு என்னைய போட்டு அடி அடின்னு அடிச்சு அவமானப்படுத்துறாங்க. இந்தா புடிச்சுக்க என் ராஜினாமா லெட்ரு, இதுக்கு மேல என்னைய தயவு செய்து அவங்க கிட்ட கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்காதீங்க, நான் அங்கே திரும்ப போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் டெல்லிக்கு வர பறந்து போயிருக்கான். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார் டா கூத்தடி கூப்பு. இதே உச்ச நீதிமன்றம் தமிழ்நாட்டுக்கு எதிராக பாசகவுக்கு ஆதரவா எப்பெல்லாம் தீர்ப்பு என்னென்ன தீர்ப்பு எல்லாம் கொண்டாந்து கொடுத்துச்சோ அப்ப அத்தனை பேரும் உச்ச நீதிமன்றத்தை தாண்டி இந்தியாவில் வேற எதுவுமே இல்லை அப்படின்றத முழு மனசா ஒத்துக்கிட்டாங்க அவங்க. நாங்க என்னப்பா பண்றது, எல்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்தை, அதை தாண்டி எங்களால் வேற என்ன பண்ண முடியும் கேட்டாங்க சார். அதாவது ஹையஸ்ட் ஹோல்டிங் அத்தாரிட்டி அப்படின்றது இந்தியாவில் உச்ச நீதிமன்றம் தான். சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ இவ்வளவு ஏன் பிரதமரோ குடியரசுத் தலைவரோ கிடையாது. உச்ச நீதிமன்றம் ஒரு வார்த்தை சொல்லிட்டா அதை வேற யாருமே தட்ட முடியாது. பிரதமர் சொன்னதை வேணா உச்ச நீதிமன்றம் இல்லைன்னு சொல்றதுக்கு அதிகாரம் அவங்களுக்கு இருக்குது. ஆனா உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டா அதை தடுக்கிறதுக்கோ அதை வந்து திருத்தி எழுதுறதுக்கோ இந்தியாவில் யாருக்குமே அதிகாரம் கிடையாது அப்படின்னு நான் சொல்லலை, நல்லா எல்லாரும் தெரிஞ்சவங்க சொல்றாங்க. அதனால தான் உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பு இறுதியானது. அதை தாண்டி நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அங்கே போனால் ஓரளவுக்கு பயம் எல்லாருக்குமே இருக்குது. ஒருவேளை இதே உச்ச நீதிமன்றம் ஐயா ஆளுநர் நல்லவர், ஆளுநர் அவர் அதிகாரத்துக்கு உட்பட்டு தான் எல்லாத்தையும் பண்ணாரு. தேவையில்லாம இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஆளுநர் மேல அவதூறா பரப்பி அவரை வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்குது, அவரோட கடமையை செய்ய விடாம தமிழ்நாடு தடுத்து இருக்குது அப்படின்னு ஒரு தீர்ப்பை சொல்லியிருந்தாங்கன்னு வைங்களேன். நல்லா தெரிஞ்சுங்க, உச்ச நீதிமன்றமே இவங்களுக்கு இந்த விஷயத்துல ஃபேவர் பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ண முடியாத இக்கட்டான ஒரு சூழ்நிலையில தான் இங்க உட்கார்ந்துருக்கு. ஏன்னா இவங்க ஆடுன ஆட்டம் அப்படி 1 2 இல்லை, இவங்க செஞ்சது பூரா வடிவேலு சொல்ற மாதிரி தான், புடுங்கிறது பூராமே தேவையில்லாதது. அந்த மாதிரி இவங்க ஆளுநரை வச்சு இங்க செஞ்ச சம்பவம் அத்தனையுமே சட்டத்துக்கு விரோதமானது. எந்த இடத்துலையும் ஆளுநரை காப்பாற்ற முடியாம கைவிடக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால தான் கையெழுத்து நீங்க போட வேண்டாம், நாங்களே போட்டுக்கிறோம், ஆளுநர்ல ஒரு ஆள் கிடையாதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொன்னது. இதுக்கு முன்னாடி பல முறை வார்னிங்கும் பண்ணது உச்ச நீதிமன்றம். ஒரு காஃபி சாப்பிட்டுக்கிட்டே உங்களுக்குள்ள இருக்கிற அந்த டிஸ்பியூட்டை முடிச்சுக்கங்கடா, ஏப்பா எங்ககிட்ட வந்து எங்க தாலியா இருக்கிறிய, இதை தாண்டி வேற பெரிய உங்க பஞ்சாயத்தே பார்த்துக்கிட்டு இருந்தா மற்ற ஊர் பஞ்சாயத்தை நாங்கள் எப்பதான் பார்க்கறது, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு சொல்லி பார்த்துச்சு. நம்ம கவர்மெண்ட்டு அவங்க சொன்னதுக்கு ஏத்தாப்புல முடிஞ்ச வரைக்கும் சமாதானமா போகத்தான் நினைச்சாங்க. ஆனா சமாதானம் போறது, நான் போய் சமாதானம் பேசுற அளவுக்கு அவங்க ஒண்ணு எனக்கு ஈக்குவல் இல்லைன்னு நினைச்சது இந்த ஆளுநரும் மேல இருக்க ஒன்றியமும். அதுக்கு தான் ஒட்டு மொத்தமாக உச்ச நீதிமன்றம் ஒரே ஆப்பா சொருகி விட்டுருச்சு. இங்கன்னு இல்லை, எல்லாருக்கும் சேர்த்தாப்புலேயே சொருகிறோம், வச்சுக்கோங்க, இந்த ஆப்பை நினைச்சு பார்த்துக்கங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க இந்த இதே மாதிரி விஷயங்களை உங்க ஸ்டேட்ல பண்றப்போ நினைச்சு பார்த்துக்கங்க அப்படின்னு ஆளுநர் ரவியை எக்ஸாம்பிளா வச்சு எல்லா ஸ்டேட்டுக்கும் உச்ச நீதிமன்றம் சொன்னது. அது சொன்னதோடு இல்லாம குடியரசுத் தலைவருக்கும் சேர்த்தாப்புல அது இந்த சொல்லுவாங்க இலவச கூடுதல் இணைப்பு, அதே மாதிரி குடியரசு தலைவருக்கும் அவங்க ஒன்றும் சொல்லலை, உங்க வேலையை பாருங்க, அதாவது கால தாமதம் தயவு செய்து பண்ணாதீங்க, நாட்டோட நல்லது நாட்டோட நல்லதும்பாங்கல்ல, அந்த நாட்டோட நல்லதுக்காகத்தான் உச்ச நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. ஏன்னா இங்க கொடுக்குற இங்கேருந்து போற சட்டமன்றத்துலேருந்து போற ஒவ்வொன்றும் அங்க இருக்கிறவங்களுக்கான மட்டும் கிடையாது, அந்த ஒட்டுமொத்த ஸ்டேட்டுக்கானது ரெப்ரசன்டேட்டிவ் பண்றது தானே. அதனால தயவு செய்து அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி அதை இழுத்தடிக்காம எவ்வளோ குயிக்காக அதுக்கு ஒரு ரிசால்வ் பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
வேற எதுவுமே குடியரசுத் தலைவர் அவங்க இது வந்து ஒரு சாஃப்ட் கார்னர்ல தான் அவங்க சொல்லியிருக்காங்களே தவிர ரஃப் அண்ட் டஃபா அவங்க சொல்லலை. அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை துணை குடியரசுத் தலைவர் இருக்கார் இல்லையா, நம்ம ஐயா Jagdeep Dhankhar, அவர் தான் மேலவையோட சபாநாயகரும் கூட. அவரு ரொம்ப காட்டமா இது ஒரு ஜனநாயக படுகொலை ஐயா சொல்லியிருக்க, ஜனநாயக படுகொலை. உச்ச நீதிமன்றம் சூப்பர் பார்லிமெண்டா? பார்லிமெண்ட்டுக்கு அதிகாரம் இருக்கா இல்ல உச்ச நீதிமன்றத்துக்கு அதிகாரம் இருக்கா? எங்களை கட்டுப்படுத்துறதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு யார் யார் ரைட்ஸ் கொடுத்தது? குடியரசுத் தலைவரும் அதுக்கெல்லாம் கட்டுப்பட முடியாது அப்படின்னு சொல்லி பயங்கர காட்டமா பேசியிருக்காரு. இப்ப அதையே இன்னொன்னு கேட்கலாமா? அப்படி பார்த்திருந்தா உச்ச நீதிமன்றத்துக்கு எதுக்கு முதல்ல கேஸ் போனப்ப ஆளுநருக்கு குடியரசுத் தலைவர் சம்பந்தமா கேஸ் வந்தா நீங்க எடுக்கக்கூடாது. சட்டத்துல எங்கேயாவது ஒரு சட்டத்தை காமிங்க பார்ப்போம், எங்கேயாச்சும் ஒரு இடத்துல காமிங்க. அப்படியே கேஸுக்கு போய் உங்க வழக்கறிஞரை வச்சு ஏன் கேஸ் நடத்துறீங்க? அப்படியே குடியரசுத் தலைவர் பேர் எடுத்திருக்க வேண்டியதானே. செய்யறது தப்பு. என்ன நினைச்சிருந்தாங்கன்னா நமக்கு எதிராக எதுவும் வராது, நடக்காது, பண்ண மாட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க உங்களுக்காக இங்க வேலை பார்க்கல. எல்லாத்தையும் தாண்டி, சட்டமன்றத்தை தாண்டி, நாடாளுமன்றத்தை தாண்டி, நீதிமன்றத்தை தாண்டி, உச்ச நீதிமன்றத்தையும் தாண்டி ஒண்ணு இருக்கு, மக்கள் மன்றம்னு ஒண்ணு இருக்கு. அதாவது இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்கு இல்லையா, சாசனம், அதுக்குள்ளதான் நம்ம எல்லாரும் உள்ளுக்குள்ள அடங்கியிருக்கோம். அதுதான் இந்தியாவிலே உச்சபட்ச அதிகாரம் கொண்டது. அதை யாரெல்லாம் மீறுறாங்களோ, யாரெல்லாம் அதை மிஸ்யூஸ் பண்றாங்களோ அந்த நேரத்துல இறங்கி அதை இழுத்து பிடிச்சி தப்பு பண்றவங்களை தட்டி ஓரமா உட்கார வச்சுட்டு போறதோட வேலை தான் உச்ச நீதிமன்றம் பார்க்கும். இந்த ஃபுல் ஜஸ்டிஸும் பாங்க. அதாவது முழுசான ஒரு நீதி, அரை குறையா பாதி பாதியா அப்படியெல்லாம் கிடையாது. பிச்சு பிச்செல்லாம் எல்லாருக்கும் பங்கு போட்டு கொடுக்க முடியாது. யாருக்கு எது சேரணுமோ அது முழுசா போய் சேரணும். அதைத்தான் இப்ப பண்ணியிருக்காங்க. ஆளுநர் விஷயத்துல சரி, வக்பு விஷயத்துலயும் சரி, அவங்களால இந்த விஷயத்த சகிச்சுக்க முடியல. ஏன்னா உச்ச நீதிமன்ற பார்வையில நாடாளுமன்றத்துல இந்தியாவோட ஜனநாயகத்தை கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோ பாய்சன் கொடுத்து கொன்னுகிட்டு இருக்காங்கன்ற ஒரு நினப்பு அவங்களுக்கும் இருக்கும். நமக்கே தெரியிறப்ப அவங்க எவ்வளவு வேலை பார்ப்பா, எவ்வளவு தூரம் சட்டத்தை படிச்சிருப்பா, இவங்க பண்றது அத்தனையும் அநியாயம், அட்டூழியம், திருட்டுத்தனம் அப்படின்றது யாருக்கு தெரியாம இருக்குது? இருந்தாலும் பெரிய மனுஷங்க, நமக்குன்னு ஒரு அவங்களோட ஸ்டைல் ஒன்று இருக்கு. அந்த லா என்போர்ஸ்மெண்ட் மூலியமா தான் எல்லாத்தையும் போக முடியும். அதைத்தான் அவங்க பண்றாங்க.
அவங்கள நீ எப்படி என்னை நீ கண்ட்ரோல் பண்ணுவ? குடியரசுத் தலைவர் எல்லாருக்கும் அப்பா அப்படியெல்லாம் கிடையாது. சூப்பர்ஸ்டிஷன் பவர் உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டு இந்தியாவில். யாரு தப்பு பண்ணாலும் கேட்கறதுக்கான முழு அதிகாரம் அவங்களுக்கு உண்டு. இப்ப இந்த இதுக்கு அது பேர் என்ன, சபரிமலை. அந்த சபரிமலையில லேடிஸ் போகலாம் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஏத்துக்கிட்டாங்களா என்ன? ஏத்துக்க முடியுமா? பாஜக மனசு வந்து ஓகே உச்ச நீதிமன்றம் சொல்லிடுச்சு, இனிமே நம்ம எதையும் பண்ணக்கூடாதுப்பா. எத்தனை தடவை உச்ச நீதிமன்றம் காவிரியில இவங்களுக்கு பிரச்சனையை தீர்த்து விடுங்களான்னு இருக்கு. எவனாச்சும் ஒட்ட முன்னாடி வந்து தீர்த்தாங்களா என்ன? கடைசியில அதுவா ஓஞ்சு போச்சு. ஒன்னும் போராடி இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது, இவங்க நமக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க, இதை வச்சு வெறும் அரசியல் தான் பண்ணுவாங்க, அப்பப்போக்கு எங்கேயாச்சும் வன்முறை நடக்கும், இதை வச்சு அடிதடி நடக்கும், அதுக்குள்ள அவங்க என்ன பெனிஃபிட் ஆகணுமோ அதை ஆகிடுவாங்க. இதோ உச்ச நீதிமன்றத்தோட தீர்ப்பை அப்படியே ஃபாலோ, கண்ணை கட்டிட்டு ஃபாலோ பண்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்படியே டிஸ்பியூட் போறீங்க, தப்புன்னு ஏன் சொல்றீங்க? அந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு அவங்க சொல்றதுல என்ன தப்பு? அந்த அதை உச்ச நீதிமன்றம் சொல்றது தப்புன்னு சொல்லுங்க, ஒத்துக்குவோம். ஆனா உச்ச நீதிமன்றம் எங்களை ஒன்னும் சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க பத்தியெல்லாம், அங்கேதான் சார் இருக்கு. இப்ப ஒரு பெரிய ஒரு சம்பவமே இருக்கு. நாடாளுமன்றம் பெருசா உச்ச நீதிமன்றம் பெருசா? இடையில இப்ப இன்னொன்னு சேர்த்துங்க, சட்டமன்றம் பெருசான்ட்டு. அதாவது உச்ச நீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு ஆர்டர் போட முடியாது, நாடாளுமன்றம் தான் பெருசுன்னு சொல்றீங்கல்ல, சட்டமன்றமும் அப்படித்தானே? ஒரு மசோதா எழுதி அனுப்புறாங்க, அந்த மசோதாவை நிறுத்தி வைக்கிறதுக்கு ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்குது? ஆளுநர்ன்றவர் அங்க ஸ்டேட்டுக்கு ஒரு பிஏ, அவ்வளவுதான். ஸ்டேட்டோட பிஏ சொல்றதை கேட்டு செய்யணும். ஸ்டேட்டோட ராஜா கிடையாது. ஃபுல் கண்ட்ரோல் அவர் தன்னிச்சையால நீங்க எல்லாம் எடுக்கவே முடியாது முடிவு. அதையே ஒத்துக்க அதெல்லாம் இருந்தா கொண்டாந்து காமிச்சிருக்கலாம்ல. இங்க பாருங்கய்யா, எங்க ஆளுநர் என்னையா தப்பு பண்ணாரு, அவர் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு தமிழ்நாட்டுக்காக உழைக்கிறாரு சொல்லியிருக்கலாம்ல. சொல்றதுக்கு அங்க வாய் வரல. நீங்க திட்டுறதா இருந்தா உச்ச நீதிமன்ற நீதிபதியை திட்டக்கூடாது, அவர் மேல கோவப்படக்கூடாது. உங்களுக்காக வாதாடினார்ல ஒரு வக்கீல், அவரை கூப்பிட்டு வச்சு என்னத்தை வாதாடி இருக்க கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க அங்க சொல்லி இருக்கணும். நல்ல வக்கீலா போட்டு இருந்திருக்கணும். அதை விட்டு விட்டு அவங்கள போய் மிரட்டி எத்தனை நாளைக்கு உட்காந்து மிரட்டிட்டு இருப்பேன் நான் தெரியாம தான் கேட்கிறேன். குடியரசுத் தலைவருக்கே இங்க உண்மையிலே எந்த அதிகாரமும் கிடையாது. இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு மசோதா நாடாளுமன்றத்தில் வந்த மசோதாவா இது தப்பு, இது இப்படி பண்ணக்கூடாது, பாதிக்கப்படும் தெரிஞ்சு, அது அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சாலும் எதுவும் பேசாம ஒன்றும் சொல்லாம மக்களுக்கு விரோதமான சட்டங்களுக்கு ஒப்புதல்லாம் அளிச்சிருக்காங்களா இல்லையா? விருப்பம் இல்லாத சட்டமா இருந்தாலும் பண்ணியிருக்க, அவங்க கடமையை அவங்க பண்ணியிருக்காங்கல்ல, அதைத்தானே இங்கேயும் எதிர்பார்க்குறாங்க. ஆனா இப்ப ஏற்பட்ட அது ஒண்ணும் இல்லை, நைட்டு 12 மணிக்கு ஒரு சட்டத்தை ஒரு மசோதா போகுதுன்னா காலையில 7 மணிக்கு சைன் ஆகி வெளில வந்துடும். வெளில அப்படியெல்லாம் நடந்திருக்கு சார் இங்க. இவங்க வந்து உங்களுக்கு இப்ப அவங்கள்ட்ட கேட்கலாம், அப்படி என்ன அவசரம், அதை என்ன ஆய்வு பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க, எதுவுமே கிடையாது. பெஸ்ட் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சு இப்படி ஒண்ணு எந்த ஒரு டெமோக்ரஸி கண்ட்ரிலையும் நடக்குமான்றதும் தெரியாது. EWS economically weaker section கொண்டு வந்தாங்க இல்லை ஒண்ணு 10%. அதுக்கு ஏதாச்சும் ஒரு ஆய்வு, எங்கேயாச்சும் ஒரு சர்வே கள ஆய்வு பண்ணி பல பேர்ட்ட ஒப்பீனியன் எடுத்து இது பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு டிஸ்கஷனை வச்சு அதுக்கப்புறம் இது பண்ணலாம்னு ஒட்டு மொத்தமாக அங்கே இருக்கிற அத்தனை எம்பிகளை வாக்களிச்சு இதை நாடு முழுக்க நம்ம கொண்டு போகலாம்னு சொல்லி குடியரசு அப்படியே அனுப்பிச்சிங்க. ஒரு டிஸ்கஷன் நடத்துனீங்க சொல்லுங்க பார்ப்போம். அந்த ஒரு மசோதாவுக்கு இப்படின்றதுக்குள்ள ஒப்புதல் வந்துருச்சு சார். ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் எவ்வளவு பெரிய ஒரு எஜுகேஷனல் விஷயம், ஒரு நீட்டு. இப்ப நீட்டு உச்ச நீதிமன்றம் கொண்டு வரணும்னு சொல்லிருச்சு, சட்டமன்றம் முடியாதுங்குது. உச்ச நீதிமன்றம் பெருசா சட்டமன்றம் பெருசா? சட்டமன்றம் நாடாளுமன்றத்துக்கு ஈக்குவல். உங்களுக்கு ஒண்ணுன்னா மட்டும் அப்படியே எரியுதுல எல்லாம். ஒரு விஷயம் அவங்களால வந்து பொறுத்துக்க முடியல சார், எப்படி நடக்கலாம்? இப்ப அடுத்து இன்னொருத்தர் கவாய், அவர் தான் உச்ச நீதிமன்றத்தோட தலைமை நீதிபதியா மே மாசம் வரப்போறாரு. இவர் சஞ்சீவ் கண்ணா இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு இழுத்து பிடிச்சி எல்லாத்தையும் செய்வார். ஆனால் ஐயா கவாய் எப்படி இருக்க போறான்றது தெரியல, வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். பார்ப்போம் என்ன நடக்க போகுது. நன்றி.